உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோனிலுக்ஷி வித்யானந்தன். கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தலத்தின் நூற்று தொன்னூற்றி ஓராவது வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று ஆரம்பமானது. இன்று காலை தமிழ் சிங்கள மொழிகளில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். புனித அந்தோணியாரின் திருச்சொரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியால் பேராலயத்தில் பதினோராம் திகதி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி இரவு எட்டு மணியளவில் புனித அந்தோணியார் திருத்தலத்தை வந்தடைய உள்ளது.
எதிர்வரும் பதினோராம் திகதி வரை தினம்தோறும் மாலை ஆறு மணிக்கு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழாவுக்கான நவநாள் வழிபாடுகள் நடைபெறவுள்ளது. பன்னிரெண்டாம் திகதி இரவு ஏழு மணிக்கு கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் நற்கருணை பெருவிழா இடம்பெறவுள்ளது. திருவிழா தினமான பதிமூன்றாம் திகதி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு தமிழ் மொழியிலும், ஐந்து மணிக்கு சிங்கள மொழியிலும், ஆறு மணிக்கு தமிழ் மொழியிலும் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளது. அத்துடன் புனித அந்தோனியாரின் திருச்சொரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியால் பேராலயத்தில் பதிமூன்றாம் திகதி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி இரவு எட்டு மணியளவில் புனித அந்தோனியார் திருத்தலத்தை வந்தடைய உள்ளது. இதனையடுத்து நற்கருணை ஆசீர்வாதம் மற்றும் புனித அந்தோனியாரின் திருச்சொரூப ஆசீர்வாதத்துடன் திருவிழா நிறைவு பெறும். இதேவேளை கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு தேவாலய வளாகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஆஸ்திரேலியாவின் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமர் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட அரசியல் தலைமைகளுடன் சந்தித்து கலந்துரையாட உள்ளார்.
ரிச்சர்ட் மார்லஸ் உள்ளிட்ட பதினைந்து பேர் அடங்கிய குழுவினர் நேற்றிரவு பதினொன்று நாற்பது மணியளவில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதேவேளை நாட்டிற்கு வருகை தந்துள்ள தூதுக்குழுவினரை விமான நிலையத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, இலங்கை மற்றும் வெளிவிவகார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் வரவேற்றனர். நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமர், ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட அரசியல் தலைவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலிய உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு மதிய விருந்துபச்சாரத்திலும் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் இலங்கைக்கான விஜயத்தினை நிறைவு செய்து கொண்டு ஆஸ்திரேலிய துணை பிரதமர் உள்ளிட்ட குழுவினர் இந்தியாவுக்கு புறப்பட உள்ளனர்.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கேலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கேலியர் ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரம்பித் ரம்புக்வெல்ல ஆகியோரின் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர்.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோர் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக பணியாற்றிய போது தமது ஊழியர்களில் பதினைந்து பேரை இணைத்து சம்பள கொடுப்பனவுகள் மற்றும் மேலதிக நேர ஊதியத்தை பெற்றதன் மூலம் அரசாங்கத்திற்கு எட்டு மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இருவரையும் பிணையில் விடுவித்து நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலிருந்து மேலும் சில மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்கு சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அகழ்வு பணிகளின் போது ஐந்து மண்டையோடுகளுடன் எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையினால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதலங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. குறித்த மனித சிதலங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளைத் தொடர்ந்து அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் பதினைந்தாம் திகதி ஆரம்பமானது. இரண்டாம் நாளான பதினாறாம் திகதி அகழ்வின் போது முழுமையான எண்பு தொகுதிகளுக்கு மேலதிகமாக முழுமையான எலும்பு தொகுதிகளுக்கு மேலதிகமாக மண்டையோடு கையெலும்பு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களில் அடையாளம் காணப்பட்டமையால் அந்த இடம் மனித புதைக்குழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டிருந்தது.
இந்த நிலையில் பதினேழாம் தேதி யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இதனை அடுத்து நேற்று மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமான போது ஏற்கனவே அகழ்வு பணிகள் இடம்பெற்ற பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி காணப்பட்டமையால் பிரிதொரு பகுதியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது ஐந்து மண்டையோடுகளுடன் எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதன் அடிப்படையில் அவை புதைக்கப்பட்டவையாக இருக்கலாம் எனும் சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. இதுவரையிலான அகழ்வு பணிகளில் ஏழு மனித மண்டையோடுகளுடன் கூடிய எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மூன்று மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் அப்பகுதியினை மனித புதைக்குழி என பிரகடனப்படுத்த வேண்டும். இந்த நிலையில் அந்த பகுதியை மனித புதைக்குழி என பிரகடனப்படுத்துமாறு யாழ் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ளதாக சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர்.
பாத்தி புதைகுழி வழக்கு ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இன்று மீண்டும் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பி இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட ஏழு மண்டை மனித மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை. மூன்று மனித ஓட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுழி என்ற வரைவிலக்கணத்துக்குள் அறிவிக்கப்பட இருக்கும். ஆகவே நாங்கள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களிடம் விண்ணப்பம் ஒன்று செய்ய இருக்கின்றோம். இதை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு விண்ணப்பம் ஒன்று செய்வதற்கான பேப்பர்ஸை ஃபைல் பண்ண இருக்கிறோம். அதே நேரம் இன்று இந்த புதைகுழியின் நடவடிக்கையானது பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழுவினருடன் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடன் வேறு வைத்தியர்களுடன் இணைந்து சோகோ போலீசாரும் இணைந்து இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சில மண்டோடுகள் சிதைவடைந்து காணப்படுகிறபடியாக இது வந்து இதன் கொலை செய்யப்பட்டு போடப்பட்டிருக்கலாம் இதன் சந்தேகம் தெரிவிக்கப்படுது.
அதற்கான இறுதி முடிவு நாங்கள் இதை சொல்ல முடியாது. நிபுணத்துவம் வாய்ந்தவர்களின் அறிக்கையின் அடிப்படையில் தான் கூறப்படும். இது இப்போது அரைவாசி மண்ணுக்குள் புதைந்த நிலையில் காணப்படுகின்றன. முழுமையாக மீட்டெடுத்து ஆய்வு செய்வதன் மூலம்தான் அதற்கான இறுதி விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதநகர் பகுதியில் பாழடைந்த வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த கஞ்சா தொகை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதநகர் பகுதியில் பாழடைந்த வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு தொகை கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது நேற்று குறித்த கஞ்சா தொகை மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதநகர் பகுதியில் பாழடைந்த வீடொன்றில் மூன்று பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கஞ்சா தொகையினை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணைக்காக நியமிக்கப்பட்ட குழுவில் இன்று மீண்டும் தேசபந்து தென்னகோன் முன்னிலையாக உள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஆணைக்குழுவில் முன்னிலையாகி குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில் மேலதிக விசாரணை நிமித்தம் இன்று ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணைக்காக நியமிக்கப்பட்ட குழுவில் இன்று மீண்டும் தேசபந்து தென்னகோன் முன்னிலையாக உள்ளார். பலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் தலைவராக உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரதீப் பத்மன் சூரசேன செயற்படுவதுடன் நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் அதன் ஏனைய உறுப்பினர்களாக உள்ளனர். தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் இந்த குழுவில் முதல் முறையாக கடந்த பத்தொன்பதாம் தேதி பிரசன்னமான தேசபந்து தென்னகோன் அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்த நிலையில் குறித்த குழுவினால் அவை நிராகரிக்கப்பட்டன. அதன்போது அவருக்கு எதிரான இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரமும் கையளிக்கப்பட்டிருந்தது. பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஆணைக்குழுவில் முன்னிலையாகி குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் மேலதிக விசாரணை நிமித்தம் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். தேசபந்து தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட விசேட குழு நாடாளுமன்றில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கூட உள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நாட்டில் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடங்கி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மண்சரிவு அபாயம் காரணமாக ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் முன்னூறு மீட்டர் பகுதி இன்று ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். மண்சரிவு அபாயம் காரணமாக சாலையின் ஒரு பகுதி ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொது பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை மின்சார கட்டண திருத்த சட்டம் மூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மனு ஒன்றின் பிரதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார்.
P S A ඇලයිරක් බිංදු දෙකයි ඇලයිරක් දෙදහස් විසිපහ මැයි මස විසිහය වෙනි දින ගරු I W
நாடாளுமன்ற அமர்வு சபாநாயகர் தலைமையில் இன்று காலை ஆரம்பமானது. இதன்போது சபை அமர்வுகளை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் சபாநாயகர் விசேட அறிவிப்பொன்றை விடுத்திருந்தார். பொது பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுத படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை அரசியலமைப்பின் பிரகாரம் மின்சார கட்டண திருத்த சட்டம் மூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மனு ஒன்றின் பிரதி தனக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார்.
ආඥාවක් නිකුත් කොට ඇත. ඒ අනුව උක්ත ආඥා පනතේ විසි එක දෙක වගන්තිය සමග කියවිය යුතු.
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பி சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களின் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு நிமித்தம் இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக தெரியவந்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வரும் இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இன்று சபையில் கேள்வி எழுப்பியிருந்தார்.
இந்நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது வரை தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் கீழ் நைட்டா இயங்கி வந்த நிலை தற்போதும் இதனை ஒரு சுயாதீன நிறுவனமாக இயங்க விடாது சிஜிடிடிஐ முறைமை நிறுவனத்தின் கிளை நிறுவனமாக மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது பயிற்சி நெறிகளை முறைமைப்படுத்துவதிலும் அவற்றுக்கான சான்றிதழ்களை குறித்த காலப்பகுதியில் வழங்குவதிலும் நிர்வாக இடர்பாடுகள் தோற்றுவிக்கும் என்பதால் அது நிறுவனம் மீதான அபிமானத்தை பாதிப்பதாகவே அமையும். சேவையும் எமது மாவட்டத்துக்கு தேவையாக உள்ள நிலையையும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளின் தொழில்திறன் விருத்தியையும் கருதி இந்நிறுவனத்தில் எத்தனை தமிழ், சிங்கள, முஸ்லிம் மாணவர்கள் தற்போது பயிற்சி பெறுகிறார்கள் என்பதையும் அவர்கள் எந்த அடிப்படையில் பயிற்சி நெறிகளுக்கு உள்வாங்கப்படுகிறார்கள் என்பதையும் தற்போது என்னென்ன பயிற்சி நெறிகள் நடைமுறையில் உள்ளன என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா?
அடிப்படை வசதிகள் எப்போது ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதையும் இந்நிறுவனத்தை அங்கீகரிப்பதற்கான அரசாங்க வர்த்தமானி அறிவித்தல் எப்போது வெளியிடப்படும் என்பதையும் அமைச்சர் இந்த உயர்ந்த சபைக்கு அறிவிப்பாரா?
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.